ஆ தத்தன தத்தர தருணா தருணா தத்தன தத்தர தருணா.
வீகங்கார வீக்காவனம் சிரிக்கிறத பாரு.
ஆ வந்தே அனுமந்த பால அல்லோ வந்தே அனுமந்த பால. ஆ வந்தோ வந்தே அனுமந்த பால.
சாவுடா சாவுடா
ஏய்
பழுப்புடா, என்னடா
டேய் பூ சேர்த்து இருக்கு போதுடா டேய்.
குண்டு வச்சிருந்தா குழாயில போக வந்துருண்டா, கீழே இறங்கி தொலைங்கடா. ஏடா டேய், நான் எத்தனையோ குரங்கு பார்த்துட்டேன், இது எருமை. கீழே வர்ற என்னடா இது
இது செம்புமதியிலிருந்து வந்த குரங்கப்பா.
குரங்கு? யாருக்கு ஏதோ எடுத்தாங்களா கொடுக்கறதுக்கு?
என்னடா குரங்கெல்லாம் விட்டுட்டு ஆடுறீங்க, என்னடா டேய்.
ஒரே போடலையா? தம்பி தம்பி, ஏய் உள்ள போற என்னடா பால்
வாழைப்பழம் கொண்டா
வாழைப்பழமா அப்படி சொல்லுங்கடா. இந்தா. ஏய் பைத்தியமா உனக்கு? யார் நீ?
பழத்து பாஞ்சு.
பழத்தை போட்டுட்டு சில தோலை தின்னு விட்டுக்குது. நீ யார்? நீ யாருங்க? இது முழிச்சா தின்னாதான் சொல்ல மாட்டேங்குது, அது வரைக்கும் சொல்லாதா?
ஏ கெட்டல் பண்ணாத இடத்துல
ஏய் தம்பி, யார் நீ? என்ன மூத்தனம் வருதா?
எட்டரை பெல்ட்
என்ன பைத்தியம் குரங்காட்டுக்கு. யார் நீங்க? யாரு? ஒன்னு யாரும் பாக்குறியா நான் இப்ப?
சும்மான குரங்கு.
யார் நீங்க?
நான் தான் அனுமந்த பாலை, நான் தான் அனுமந்த பாலை, அனுமந்த பாலை.
என்ன பாலம்?
நல்லா இருக்குது. நீ தான் அனுமந்தன். ஆஹா, உன்னை அசிக்கிற கோபாலகனும் கூப்பிட்டாரு.
கோபால கண்டை எதுக்கு
ஆ, ஏன் இது என்ன நோவா
எதுக்கு கூப்பிட்டா?
என்னன்னு தெரியலைங்க.
சரி போய் பார்க்கலாம்.
சாமி கூப்பிடுறாங்க, வந்திருக்குது அனுமந்த பாலம். அவனாவடா சுத்தம் பண்ணுவான் குரங்குல்ல.
அனுமந்த பாலா நலமுண்ட
ஒருமை அது மோட்டருக்கு தண்ணி கொஞ்சம் போர் பத்தலைங்க, விட்டுட்டு இருக்கிறோம்.
அனுமந்த பாலா நலமுண்டாகட்டும்.
சாமி சாமி உன் பாதமே போட்டு செய்தேன் சாமி.
இருந்த பதிலும் திரிதாயம் என்ன காரணமா அழைத்த?
சாமி என்னை எதுக்கு அழைத்தேன் சாமி? ஏய்
அன்றொரு நாளிலே திரிதாயுகத்துல நான் ராமராக அவதரிக்கும் போது என்னிடத்தில் வரம் கேட்டாய் அல்லவா?
ஆமா.
திரிதாயுகத்திலேயோ எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருந்தா நான் என்ன பண்ணுவேன், அதனால எனக்கு ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு சொன்னல, அந்த வரத்துக்கு ஒரு பலமாக உன்னை அழைத்திருக்கேன்.
ஏய் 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 ஏய்
அதாவது துரியா துரியோதனாகப்பட்டவனோ என்னிடத்தில் பெண் கேட்க வந்திருக்கான்.
ஏய் ஏய்
அதுவும் பரியங்கட்டுறதுக்கு ஏகப்பட்ட பொன்பொருட்கள் கொண்டு வந்திருக்கான்.
ஏய் ஏய் ஏய்
அந்த பொன் பொருளை எடுத்து காற்றிலே தூற்றி முன்ராசியை முன்றா முன்ராசியை கடலிலும்
ஆ டேய் குட்டி சத்தப்பட சாமி. டேய்
ஏய்
பின்ராசியை காற்றிலும் தூற்றிவிட்டு நடுராசியை மட்டும் இந்த கோபால பொட்டில அரை பொட்டி மட்டும் நிரப்பி வை,
ஏய்
ஆமா,
சரி,
போதுமா? இதுதான் உனக்கு வேலை.
இதான் வேலை.
உடனடியா தூற்று.
அந்த பக்கம் இருங்க, நான் தூத்திட்டு கூப்பிடுறேன். தூத்திட்டு தூத்திட்டு சரி நான் தூத்துறேன். நானு இப்ப இப்ப தூத்துறேன்.
நான் தூத்தல வர மாதிரி தான் இருக்குது பாரு.
இல்லப்பா
போன வருஷம் தான்டா
சரி தூத்து தூத்துக்க, தூத்தி நான் தூத்தணும்.
தூத்துற பாரு. ஆ ஆ தூத்தினார் தூத்தினாரு நம்ம பாரு தூத்தினார்.
நீ உணர்ந்தது பெருச்சில பொட்டி விட்டுட்டு விடுடா. உனக்கு இது தேவை, ஆட்டுக்குட்டி வியாபாரம் தேவையா? நாமளே கன்னியாச்சி பொடி ஜெயிச்சிருக்கோம். இத்தச்சோடு பொட்டி தூக்க முடியுமா உன்னால? உனக்குலாம் விளக்கமா இருந்தா லாக்கி தூக்கியாச்சு.
பால்
விடு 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 விடு, நான் தூக்கி நீ சொல்லு
நல்லா தோற்ற மாதிரி எனக்கு தெரியலையே.
சாமி
அனுமந்த பாலா தோற்றி விட்டாயா?
நான் தூற்றி விட்டேன் சாமி.
அரை பொட்டி மட்டும் நிரப்பிட்டியா?
ஆ நரிப்பட்டு நானு.
சரி, நீ அந்த புறத்துல இரு.
ஆ
மீண்டும் ஏதாவது வேலை இருந்தா உடனே கூப்பிடுறேன்.
சரி.
போ, அதுக்குள்ள பழகான் தூத்துட்டு.
எங்கடா துரியோதனா?
ஆ
துரியபூபா மருமகனே, துரிய துரியபூபா ஒட்டியா?
மாமா பறந்துமா பொட்டி நெருங்கி இருக்கணுமே. நான் கொண்டு வந்த பொன் பொருள் பொட்டி நெருங்கி இருக்கணுமே.
மீதி கூட நான் அரை அஸ்னாபுரம் எடுத்துட்டு போறேங்கிற பாரு பாக்க, அரை வாய்ச்சி கூட நிரப்பலப்பா.
ஆமா மாமா, ஆமா. என்ன மாமா ஆச்சரியமாக இருக்கிறது?
அத்தனை பொன் பொருளை கொண்டு வந்தியே, என் கோவால பொட்டியில அரை பொட்டி தான் நிரம்பி இருக்குது. மீதி அரை பொட்டி எப்ப தர?
ஆமா, அன்னத்த பொன் பொருள் அஸ்னாபுரத்துடைய பொன் பொருள் அனைத்தையும் கொண்டு வந்தேன்.
ஆ
அன்னத்த பொன் பொருளை கொண்டு வந்து அறப்பொட்டி தான் நம்பி இருக்கிறதா?
ம் வேணா நம்மளேனா பாருப்பா.
கூவடு மந்திரி, இன்னும் ஓரமாக கிடக்கிறது பொன் பொருள் இருக்கிறது.
ஏங்க ஆ
அந்த மூட்டையை அப்படியே தூக்கிட்டு வா. இன்னும் கொண்டு வந்து தர்றேன் மாமா, இன்னும் கொண்டு வரேன், இன்னும் கொண்டு வரேன். இடத்துல பொன் பொருள் இருக்கிறது.
மீதி இது தாங்க இருக்குது.
என்ன சவுகாயுதுமா?
அல்லா அல்லா கூட்டி வந்துட்டேங்க.
மாமா, அஸ்தினாபுரத்தில் கூடிய அனைத்து பொன்பொருளும் கொண்டு வந்திருக்கின்றேன்.
அடுத்த பொன்பொருளை கொண்டு வந்து.
பொட்டி நிரப்பிக்கிட்டு மீதி கொடுங்க, நான் அஸ்தினாபுரம்
ஆ
மீதி கொடுங்க.
கொண்டு போகணும்.
அப்படியா?
நீ அதை போற ஓடியா என்னடா?
அந்த புறத்துல இருங்க. அனுமந்த பாலா,
ஏய்
சாமி, மறுபடியும் எதுக்கு சாமி கூப்பிட்டீங்க?
அனுமந்த பாலா, அதாவது மீண்டும் அவங்க பொன்பொருளை கொண்டு வந்திருக்கிறான்.
ஏய் ஏய்
அந்த பொன்பொருளை தூற்றி, அதாவது தூற்றி முன்ராசி கடல்ல பின்ராசி காற்றுல தூற்றி விட்டு இந்த கோபாலப்பட்டியில கால்வாசி இன்னொரு கொஞ்சம் கால்வாசி நிரம்புற அளவுக்கு மட்டும் நிரப்பி வை.
ஏய் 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 கால்வாசி. சரி.
அதனால உடனடியா தூற்று.
ஆ சரி. ஆ தூத்தினார் தூத்தினாரே, தனும தூத்தினார் தூத்தினாரே. சுவாமி சுவாமி, நீங்க சொன்ன மாதிரியே தூத்தி விட்டேன் சாமி.
அனுமந்த பாலா தூற்றி விட்டாயா?
ஆமா சாமி.
சரி, மீதி பொன் பொருளை அங்க போய் வச்சிருப்ப.
சரி சாமி.
நீ போ, மீண்டும் ஏதாவது தேவைன்னா உன்னை உடனே கூப்பிடுறேன்.
ஏ
ம மருமகனே துரியபூபா, போடா
பழம் இருக்குதா?
மாமா,
துரியபூபா. அதாவது என்னப்பா பொன் பொருள் வச்சிருக்க நீ? உங்க அஸ்னாபுரத்துல அவ்வளவுதான் பொன் பொருள் இருந்துச்சா?
என்ன மாமா?
எப்ப ஐம்பத்தாறு தேசத்துக்கு ஏக சக்கர கத்தி என்னிடத்தில் இல்லாத பொன் பொருள் எல்லாம் ராமாயகளையும் லட்சுமாயகளையும் யானை மேல எண்பது லட்சம், குதிரை மேல கோடி லட்சம் அப்படி எல்லாம் கொண்டு வந்தனே.
உண்மைதான் மாமா.
என் கோபால பொட்டியில முக்கால் வாசி தான் நம்பி இருக்குது. இன்னும் கால் வாசி எப்ப தர?
என்ன மாமா ஆச்சரியமா இருக்கிறது? அஸ்தினாபுரத்தில் கூடிய பொன்பொருள் அனைத்தையும் கொண்டு வந்தேன்.
ஆ
ஐம்பத்தாறு நாட்டையுடைய பொருளும் அனைத்தையும் கொண்டு வந்து பொட்டி கொண்டு கால் பொட்டி வேண்டும்.
கால் பொட்டி பத்தல.
சரி, இப்ப மட்டும் என்ன ஆகி போச்சு?
ஆ தானே பாரு, அந்த கௌரவத்தை விட்டு கொடுக்கறது இல்ல.
எப்படி பார்த்தாலும் இப்ப மட்டும் ஒன்னாகல. சரி ஆமா, இந்த பொன் பொருள் நான் இங்க கொடுத்தது உனக்கு மட்டும் தான் தெரியும், எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆ ஆ சரி.
ஊரு சனங்களுக்கு தெரியுமா?
ஆஹா தெரியாது.
தெரியாது. காலையில பச்சை பந்தலிலே பத்து பேர் மத்தியில தொச்ச பண்ணித்த கட்டுகிறேன்.
ஆ மத்தியில சொத்த பரியத்தை கட்டுறங்க.
உண்மைதான், உண்மைதான் மாமா,
அப்படியா? சரி, என்னதான் இருந்தாலும் நாடாள மகாராஜா நீ கொடுத்தாலும் கொடுத்துருவ.
உண்மைதான். ஆ ஆ
அதனால சரி பரியத்தை தான் நாளைக்கு கட்டிக்கலான்ட்ட.
உண்மைதான்.
சரி வந்ததும் வந்துட்ட, நாலு லட்சத்துல குறிக்கணும்.
ஆ
அதனால சம்பந்தம் பேசணும், வெத்தலை தாம்பூலம் மாற்ற வேண்டும்.
உண்மைதான் மாமா, மாத்திக்கலாம்.
அதனால நாலு நாலு நட்சத்திரம் குறிக்கிறதுக்கு ஏதாவது ஐயர் இருந்தா கூப்பிட்டு கூப்பிட்டு வாப்பா.
முன்னால சத்தம் போடாதீங்க. முன்னாலும் சத்தம் போடாது, பின்னாலும் சத்தம் போடாது.
ஆனால் நான் உங்களுடைய நாட்டுக்கு நான் வந்திருக்கிறேன்.
ஆ ஓஹோ
எப்படி? அஸ்ராபுரத்துல இருந்து உங்களுடைய நாடு சங்குதுபாரி தேடி வந்திருக்கிறேன்.
சரி.
சங்குதுபாரியில இருக்கிற ஜாதகாரம் இல்லாதவன் என் நாட்டில் இருக்கிறது.
அப்படியா? ஆ யாரங்க? வாப்பா வெள்ளப்படின்னு ஐயருக்கு போ. நம்ம அரண்மனை புரோகிதர் இருக்கிறார் அல்லவா, நாலு நட்சத்திரம் குறிக்கிறவரு, அவருக்கு உடனே சீக்கிரம் அவரை கூட்டிட்டு வாப்பா. போன் கீனு பண்ணுப்பா.
ஐயர் வந்தாரா குருக்கர் ஐயர் வந்து தோன்றினார்.
அது வந்துருச்சு ஆளு.
பட்ட பட்ட ராம ஜாதி பட்ட பட்ட ராம ஜாதி பாபனையர் தோன்றினார்.
நீங்க தான் பண்ணி பண்ணிருக்கீங்க. என்கிட்ட
ஐயர் வந்தாரே குருக்கர் ஐயர் வந்து தோன்றினார். அவரே அவரையா
இந்த ஐயர் வந்து குதிரை மேய்க்கிற ஐயராட்டுங்குது.
நீ மூடிக்கிட்டு கப்புன்னு ரொம்ப தேவடி பசங்கள. சாமி நாங்க தான் ஐயர் வாழுங்கோ.
ஐயர்வாள்
என் பொண்டாட்டி சூத்திர வாழும்
டேய்
சூத்திர வாழும்.
டேய்,
என் அப்பன் பேரு மூக்கு மயிருங்க, எங்க தாத்தன் பேரு நரசு மயிருங்க.
பின்ன வயசானா நரிச்சு மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, என் பொண்டாட்டி ஆத்துக்கு போயிருக்கோம்.
விழுந்து சாவறதுக்கா இல்ல துணி கிணி?
உளுந்து சாவறதுக்கு.
ஆத்துக்குன்னா வீட்டுக்கு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. யாருக்கு சாங்கியம் பண்ணணும்?
நான் தான் நிக்கிறாரு பாரு, அவருக்கு பண்ணணும்.
சரி சரிங்க. இப்ப என்னத்து கூப்பிட்டீங்க?
ஐயரா கல்யாணம் கல்யாணம்
கலகலப்பா இல்லைங்களே கல்யாணத்துக்கு.
அது இல்லப்பா, கல்யாணம் பண்ணணும்.
ஆ ஆ
என்னுடைய மகளாகிய கமலசுந்தரிக்கோ, அதாவது அஸ்தாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அரவக்கொடி துரியோதன பண்ண அவரை பார்க்கணுமா?
அட ஆ ஆமாங்க. எங்க இருக்கிறார்?
அதான் பின்னாடி தான் இருக்கிறார்.
வர சொல்லுங்கோ.
துரியூபா இவர்தான் ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மன்னன்.
வாங்க ஐயர்வாள்.
என்னங்க இவரா துரியாரம் பண்ண?
எப்பா ஐம்பத்தாறு தேசத்தை ஆள்ற இவர் தான்ப்பா.
பாதி மண்ணம் தக்கறான், மீதி மண்ணை காணும்.
எப்பா அதாவது மணங்காத சுரம்
நானேதப்பா,
நீங்க போயிட்டு தமாச்சு பண்ணா துரியார மண்ணை வர சொல்லுங்க.
நானேதப்பா.
இவன் கண்ணு பொறுக்கிற கூதியோ.
இல்லப்பா, இவர் தான்ப்பா துரியோதன மன்னன்.
ஐம்பத்தாறு நாட்டுக்கு வணங்காத முடிவடைத்தவன்
வெங்கல சரீரம் படைத்தவர்.
மாத்திரை போட்டீங்களோ பொறுமைங்கோ.
போட்டாச்சு.
நீங்க தான் துரியார மன்னன், உங்களுக்கு தான் இப்ப சாங்கியம் திருப்பணும்.
உண்மைதான். எனக்கு இல்ல, என்னுடைய மகனுக்கு பொருத்தம் பார்க்கணும்.
திங்கள் செவ்வாய நோக்கிறான்,
நோக்கட்டும்
நோக்கட்டும்
செவ்வாய் புதனை நோக்கிறான்,
நோக்கட்டும்
நோக்கட்டும் நோக்கட்டும்
புதனை வியாழனை நோக்கிறான், வியாழன் வெள்ளியை நோக்கிறான்,
நோக்கட்டும்பா, நோக்கட்டும்
நோக்கட்டும்
சனியை ஞாயிற்றுக்கிழமை பாக்குறான்,
பார்க்கட்டும்.
நோக்கட்டும்.
திங்கக்கிழமை செட்டோட கந்துக்காரன்னு தூக்குறான்.
கந்து கட்டி
என்னை தூக்கத்தான் போறான். நான் உஷாராகணும்.
நான்
ஏங்க
ஆ
உஷாராயிடுவேன்.
உங்களோட பேர் அறுபது துரியார மன்னன்.
துரியோதன மாமன்னன்.
ரொம்ப மூச்சு விட்டு பேசாதீங்க.
சரிங்க.
துரியார மன்னன்.
ஆமா.
உங்களோட பேரு கோபாலகண்ணன்.
கோபாலக்கண்ணன்
டெல்லி அஸ்தாபுரத்தை வேந்தன்.
ஆமா.
அண்ணன் தம்பிக்கு சரியாக நூறு பேரு.
நூறு பேர்.
ஆ தங்கச்சி பேரு மனைவி பேரு வாங்கி தருவாள் பெருந்துருவாள்.
ஆமா.
பெருந்துருவாள்
பெருந்தெருவாள்.
உனக்கு ஒரே ஒரு மகன் இருக்கிறான்.
உண்மைதான்.
எட்டு ரதத்தை ஒன்றாக செலுத்தக்கூடிய இலக்கின குமாரன்.
திறமை படைத்தவன்.
இலக்கணகுமாரன்.
அவனுக்கு நீங்க முப்பது கும்பிடணும்.
ஏய், கல்யாணம் செய்யணும்.
முப்பதுக்கும் பொண்ணுமா
கல்யாணமா? அட உனக்கு தான் நாளைக்கு இன்னைக்கு கல்யாணம் செய்யணும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ நீங்க கோபாலகண்ணன்.
எல்லாத்துக்கும் கோபாலக்கண்ணன்.
சுருக்கமா சொன்னா சங்கு தோழர் ஆளக்கூடிய கோபாலகண்ணன்.
ஆ கோபாலக்கண்ணன்.
ஆமா, உனக்கு மனைவி இருக்கிறா.
ஆமா, மகாலட்சுமி.
யாரு? ஆதி ஆதி மகாலட்சுமி. உனக்கு ஒரு மகன் இருக்கிறா, கமல சுந்தரி.
ஆமா, கமலச்சந்திரன்.
ஆமா, அவளுக்கு இன்னைக்கு கல்யாணம் செய்யணும்.
ஆமா, கல்யாணம் செய்யணும். அதாவது லக்கணகுமாரனுக்கும் கமலச்சுந்தரிக்கும் பொருத்தங்கள் இருக்குதான்னு பாருப்பா.
ம் வாங்க.
பொறுத்துக்குதான் பார்.
யாரு பொண்ணு விடுங்கோ?
நாங்க தான் பொண்ணு விடு.
நீங்க?
மாப்பிள்ளோடு.
சரி சரிங்க. பொருத்தம். ம்
பாரு பாரு இடு.
ஏங்க
ஆ
ஆ
சுக்கரம் சூத்த கிழிக்கிறான்.
யாருதா?
சுக்கரனா?
சுக்கர திசைங்க அப்படி வருது.
ஆஹா, சுக்கிர தசை.
ஆமா
சரி,
சுக்கிரன் வந்து புதன் பக்கம் போறாரு.
ஆமா சாமி. ம் சசி வரணும் சசி வரணும் வீட்டுல போனோம் உழுவணும்.
ஏ சசி அந்த பையன் வந்துட்டான்டா.
இல்லைங்க மந்திரம்.
மந்திரம்
ஆ
என்னுடைய மகனுக்கு கவுரு பொறுத்திருக்குதான் போர்.
இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி விட்டா சரி செய்தா கவுரு பொருத்தம் தான்.
ஃபர்ஸ்ட் எடுத்துல வந்து.
ஆமா, படுத்து எடுத்தோம்னா தொங்க வேண்டியதுதான்.
ஏய், என்ன சொன்ன?
இங்க மாங்கலிய பொருத்தங்க இருக்குதுங்க.
மாங்கல்யம். ஆ ஆ
ஆ பிள்ளைக்கு பால் பொறுத்து இருக்குதாப்பா?
பால் கொஞ்சம் செனக்கி விட்டா ஒரு நாலு மூணு லிட்டர் வருங்க, அவ்வளோதான் இருக்குது. அதுக்கு மேல இல்லை. ஆனா பச்சாச்சா இருக்குதுங்க.
ஆ பச்சாச்சா இருக்குதா?
அப்படி பச்சாரிச்சா இருக்குது, பஸ்டா இருக்குதுங்க.
அப்படியே பத்து பொருத்தமா பக்காவா இருக்குது.
ஆமா, விடிய வெள்ளிக்கிழமை நாள் இரண்டாம் தேதி
ஆ ஆ
சரி.
விடிய கிழமை சூரியன் அப்படி உகுந்து வரான் பாத்தியா?
ஆ
ஆமா,
சுகமுகத்துல அன்னைக்கு கல்யாணம் பண்ணா மங்களகரமா நாளுங்க.
மங்களகரியமான நாள்.
வெள்ளிக்கிழமை நாள்.
சரி, கல்யாணம் எங்க வைக்கலாம்?
கல்யாணம் எங்க வச்சு?
கல்யாணம் எங்க வைக்கலாம்?
ஏப்பா நீ தான் ஐம்பத்தாறு தேசாளரா, உங்க உங்க இடத்துலயே கல்யாணம் வச்சுக்கலாமே.
ஐயர் எங்க சொல்றாரு அங்க வைக்கலாம்.
ஆ அங்க வச்சுக்கலாம். சரி ஐயரா, ஏப்பா கல்யாணம் யார் வீட்டுல? பொண்ணு வீட்டுல வச்சுக்கலாமா மாப்பிள்ளை வீட்டுல வச்சுக்கலாமா?
கல்யாணம் எங்க வைக்கலாம்னு கேக்குறீங்க?
ஆமா ஆமா.
மண்டபத்தை இந்த ஊரு சுடுகாட்டுல வச்சுக்கலாம்.
ஆமா. ஏய், என்னுடைய சுகம் அப்படி
சுகமுகூர்த்தத்துலங்க.
சரி, அங்க வச்சா யாக கொண்ட எங்கடா நடத்துறது?
சொல்லு.
அந்த படத்துல ஏறி விடும் போதே கட்ட வேண்டியதுதான். யாரு கேக்குறாங்க நம்மளைய? சுகமான முகூர்த்தங்க.
ஆ
சரி.
ஆமா ஏங்க, உங்களுக்கு சேராத உங்களுக்கு சேராத
ஆ ஆ
ம்
ஒரு பொதுவான இடத்துல கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன்னா இவங்க வீட்டு வர மாதிரி வருவாங்க,
ஆ
ஆமா,
உங்க வீட்டு தாய் சொந்தம் தான் வருங்க.
வருவாங்க.
வருவாங்க.
ஆமா, இவங்க வீட்டுல வச்சா உனக்கு பொல்லாப்பு,
ஆ
ஆமா,
உங்க வீட்டுல வச்சா இவனுக்கு பொல்லாப்பு.
பொல்லாப்பு
ஆனா நம்ம அரண்மனையில கூட வைக்கலாம்.
வைக்கலாம்.
கொண்டாட்டி தாலி தவிர வேற எதுவுமே இல்லை. எல்லாம் கொடுத்துட்டுமே போன் போடலாம்.
அனைத்த பொன்பொருளும் இங்க இருக்கிறது.
வெளியே சொல்லாத மானக்கேடு.
ஆ, அதனால இங்கிருந்து அது ஒரு நெட்டுக்கா பந்தல போட்டுக்கலாங்க.
சரி சரி,
பந்தல போட்டு எங்க வீட்டு ஒரு முறை உங்க வீட்டு ஒரு முறையும் ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டா யார் வீட்டுல வந்து கல்யாணம் கண்டா பிடிக்க போறாங்க.
அதானே.
ஆ,
சரி, பொருத்த பார்த்தாச்சு. இப்ப வெத்தலை தாமத்தை மாத்திக்கலாமா?
ஆ சரி
ஐயர வெத்தலை பாக்கு, வெத்தலை தாம்பலம் எங்கப்பா?
ஐயரு வந்து இப்படி ஜோசி பாக்கத்தை வெத்தலை பாக்குமா கொண்டாடுவான்.
என்ன ஐயரோ அரண்மனை புரோகிதர் இது கூடவா எடுத்துட்டு வர மாட்டா?
இந்த கல்யாணம் நடக்காதுங்க, நடக்காது, நாசமா போயிடும்.
ஏ
ஐயரே, ஏன் எப்படி சொல்லுகிறாய்?
தெரியுமே,
பின்ன என்ன அப்படி மாத்துங்க.
சரி மாத்திக்கலாம்.
ஆ, வெத்தலை வெத்தலை பாக்கு இல்லை.
ஆ
வெத்தலை வெத்தலை தாம்பலம் எடுத்துட்டு வா ஐயரா.
ஆடி பத்தொன்பதாம் தேதி சாமி, பத்தொன்பதாம் தேதி நம்ம
ஆடி ஆ
பூத்துக்கு வந்துரு, பூத்துக்கு வந்துரு.
அம்மா பாட்டு அக்கம்மா பாட்டு அருகில் கூத்தாடணும், வந்துருங்க.
ராத்திரி தான்டா பக்கத்துல
கொடுங்க கொடுங்க, வெத்தலை பாக்கு மாத்துங்க.
அதனால இப்ப ஆ ஆ
கண்ணா கண்ணா பறந்தாமா, இதோ பச்சை பந்தலில பத்து பேர் மத்தியில நான் தொச்ச பறித்து கட்டுறேன். தொச்ச பறித்து கட்டினாலும்
என்னடா இது கல்ல வைக்கிற
பாக்குக்கு பஞ்சங்க கல் கொடுங்க கொடுங்க.
பறித்து கட்டுறேன். இதோ நான் வெத்தலை தாம்பூலத்தை மாத்திக்கிறேன். இப்பேற்பட்ட கோமாளி தேடினாலும் கிடைக்காதடா. ஆ
பெரிய பூவா?
ஆ ஆ ஆஹா ஆமா
அதனால நீ ஒண்ணும் கவலைப்படாத. வெத்தலை தாமத்தை வாங்கிட்ட, நாளைக்கு வெள்ளிக்கிழமை கல்யாணம்.
கல்யாணம்.
ஒண்ணும் கவலைப்படாத.
ஆ
நீ டெல்லி
நீ போய் தேவைப்பட்ட சாமானத்தில் ரெடி பண்ணுங்க.
அப்படியே.
கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
ஆ ஆ
டெல்லி அஸ்தினாபுரம் போ. பொண்ணு என்னது பொருள் என்னது, நீ ஒண்ணும் கவலைப்படாத.
மாமா மாமா, என்ன மாமா சூழ்ச்சி?
ஏப்பா என்ன என்ன சொல்லுச்சு?
என்ன சூழ்ச்சி? என்ன வார்த்தை பேசுறீங்க?
ஏப்பா
ஏன் மாமா பொண்ணும் எனது பொருளும் எனதுன்னா என்ன காரணம்? என்ன மாமா சூழ்ச்சி?
ஏப்பா இப்ப வந்து அதாவது இப்ப வந்து நீ என்கிட்ட வந்து பரியம் கட்டி தானே என்னுடைய மகளாகிய கமலசுந்தரியா கல்யாணம் பண்ண போற உன் பையனுக்கு.
ஆமா
அதனால இப்ப பொண்ணு என்கிட்ட தான் இருக்குது, பொருள் என்கிட்ட தான் இருக்குது. நாளைக்கு கல்யாணம் பண்ணா உனக்கு வந்துருமில்ல?
சரி,
அந்த இதுல தான் சொன்னா பொண்ணும் என்னது பொருளும் என்னது அப்படின்னு. நீ ஒண்ணும் கவலைப்படாத.
அப்படியா
அதாவது வெள்ளிக்கிழமை சுக்லாவை சுக்லாதேவி மைந்தன் சூரிய பகவான் உதயமாகும் போது உன்னுடைய மகனாகிய லக்கணகுமாரனுக்கும் என்னுடைய மகளாகிய கமலசுந்தரிக்கும் திருமணம் நடக்கும். ஒண்ணும் கவலைப்படாத.
நடக்கும்.
டெல்லி அஸ்தினாபுரம் போ.
இதோ நான் மாப்பிள்ளை அழைத்து நான் அந்த டைமுக்கு நான் அங்க வந்துடுவேன்.
ஆ
பச்சை பந்தலுக்கு வந்துடுவேன்.
ஆ
ரெடியா பெண் அழைச்சு கொண்டு மணவரையில் இருக்க வேண்டும்.
நான் கூட்டிட்டு வந்துடுறேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத.
ஆ ஆகட்டும், நான் சென்று வருகிறேன், சென்று வருகிறேன்.
போய் வா. ஆழ்வாரே ஆழ்வாரே, பார்த்தாயா?
ஆ சொல்லுங்க. ஆ ஆமாங்க, பண்ணில சொல்லுங்க ஏங்க?
இப்பொழுது வெத்தலை தாமதத்தை பெற்று விட்டோம்.
ஆ ஆ
உடனடியா அரண்மனைய என் தேவியாராகிய ஆதி மகாலட்சுமியோ, அதாவது என்னுடைய மகளாகிய கமலசுந்தரி இருப்பாங்க.
ஆ ஆ சரி.
என்னதான் இருந்தாலும் நான் பெற்றெடுத்திருந்தாலும் வளர்த்தி வாலிபம் செஞ்சது என்னுடைய தேவி தான்.
ஆ ஆ ஆமா.
வளர்த்தனவ தான் பத்து மாதம் முன்னூறு நாள் அவருடைய அங்கத்துல சுமந்து பெற்றெடுத்திருக்கா.
ஆ ஆ
அவகிட்ட ஒரு வாய் வார்த்தை சொல்ல. அதனால ஆதி மகாலட்சுமியும் என்னுடைய மகளாகிய கமலசுந்தரியும் இருவரையும் அழைத்து வா.
அப்படியே கேளுங்க மகாஜல்லை.
உடனே போயிட்டு வா.
அதே சமயத்தில் ஒன்னாலப்பட்ட கோபாலகண்ணன் விடிஞ்சா சுகமுகூர்த்தல தன்னை அஞ்ச முக்கால்கள கல்யாணம் திருமணம் நடக்கும் அப்படி என்று துரியோதன மன்னங்கிட்ட ஒரு வாய் வார்த்தை சொல்லிவிட்டு ஒரு வெத்தலை தாம்பலம் மாத்தும் பொழுது அதே சமயத்தில் இந்த விஷயத்தை ஒன்னாலப்பட்ட கோபாலகண்ணன் தன் மனைவி அழைக்க இப்பொழுது ஆதி மகாலட்சுமி சபைக்கு தருப்பா.
ஓ அண்ணா, படிவேலான படிவேலவனே
ஆமாமா,
பல்லவடி சீலனே
I love you.
வந்தார பழடியடா பத்தவடி சீல
ஆமாமா, ஆமா
பாபாவடி வேலனே. அன்பே கண்ணப்பா,
ஆமா.
இதெல்லாம் கேட்க மாட்டியாங்க? அம்மம்மா வெற்றி பல பலடப்பா வெற்றி கொடி வேலனடி.
அடியே கண்ணப்பா.
நீயே தானே வர, நானா வந்தப்ப.
அம்மம்மா எங்கள் முருகேசனோடி. அடியே கண்ணப்பா.
ஏன் இந்த மாதிரி போன் பண்ண மாட்டேங்குது?
ஒரு கண்ணாடி வருவாய்.